யாழ்ப்பாணம் நீர்வேலியை பிறப்பிடமாகவும் Canada ஸ்ட்ராவிலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தம்பிராசா ராசாங்கம் அவர்கள் 17/12/2024 அன்று Canada வில் காலமானார். அன்னார் கந்தையா லக்ஷ்மி தம்பதிகளின் அன்பு மகளும், செல்லையா சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், தம்பிராசா அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான குமாரவேல், மார்க்கண்டு, ராசம்மா, பரம்சோதி, தேவராசா ஆகியோரின் அன்பு சகோதரியும், சாந்தமலர் சாந்தா, வர்ணகுமார் வர்ணன், உதயகுமார் ஊவா, ஜெயக்குமார் பாப்பா, காலம் சென்ற இந்திரகுமார் இந்திரன், சுவந்தி மலர் சுவந்தி ஆகியோரது பாசமிகு தாயாரும், குணசிங்கம், சத்யபாமா, ஹேமா, பகீரதி, ரவிக்குமார் ஆகியோரின் அன்பு மாமியாரும், சிவகௌரி, சிவானந்தன் ராதிகா, சிவதர்சனி சுரேஷ், சிவாசினி விமலன், சிவநந்தினி கிருபா, ரோஜிதா ரூபன், நிரோஜன், சுஜன் சர்மினி, சுபா டிலான், நிவானி திவாகர், அபிஷா, ஆகாஷ், ஜீவிதா லக்ஷ்மன், கிஷான் ஆகியோரின் அன்பு பேத்தியும், யதுர்சிகா, உஷாந்த், அபிஷேக், சாகித்யன், சாதனா, சாதுரியன், சந்தியா, சயானா, சுஜித், சாருகா, அகரன், ஆரவன், திஷானி, அஞ்சனா, துஹிரா, சரித்ரா, சஹாஸ்ரா, மாறன், ஆதிரன், டெவின் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.